வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் Dharumaraja. இது உங்கள் makkalviruppamnews. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைதாப்பேட்டை மருத்துவமனையில் இருக்கோம். இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மருத்துவமனையினுடைய நிலைமையை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே சேறு சகதியுமாக கிடக்கு. மக்கள் எப்படி நடந்து போகிறாங்க பாருங்கள், அவதியாக. அரசு மருத்துவமனையின் அவல நிலை. விரைவில் சரி செய்யுமா அரசு? மக்கள் ஒரே அவதி, தொல்லையாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள்.